சொத்து வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. சொத்து வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து பொன்முடி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், சொத்து வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து பொன்முடி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி தரப்பில் தற்போது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கடந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை விசாரித்த போது அவருக்கு சொத்து வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி சென்னை உயர்நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருந்தது. மேலும் மேல்முறையீட்டுக்கு 1 மாதம் அவகாசம் வழங்கியும் அனுமதி அளித்து உத்தரவிட்டிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது பொன்முடி மற்றும் அவரது மனைவி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் ஏற்கனவே தன்னுடைய சொத்து விவரங்களை முறையாக தெரிவித்திருந்தும் அதனை கருத்தில் கொள்ளாமல் நீதிமன்றங்கள் வழக்கை விசாரித்து தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இது தனது தரப்பு வாதத்தை முழுமையாக ஏற்காமல் தனது சொத்து விவரங்களை முழுமையாக ஆய்வு செய்யாமல் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தற்போது பொன்முடி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மனுக்கள் வரும் வெள்ளிக்கிழமை அன்று விசாரணைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.